அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாஷா. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். நட்பை பற்றி ஒரு சிறிய கதை சொல்ல முன்வந்துள்ளேன். ஒரு சிறிய கிராமத்தில் கவினும் மித்ரனும் இருந்தார்களாம். இருவரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாம். அவங்க எது செஞ்சாலும் ஒன்றாக தான் செய்வாங்களாம். நாட்கள் தள்ள தள்ள அவங்க ரொம்ப பெரிய பசங்களாக ஆயிட்டாங்களாம். அவங்க வேலை கிடைக்கலன்னு பேசிக்கிட்டே போகும்போது ஒரு தாத்தா கூப்பிட்டு அவங்கள, நம்ம ஊர் பக்கத்து ஊரை தள்ளி ஒரு பெரிய நகரம் இருக்குது, அங்கே போனால் நீங்கள் என்ன வேலை கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னாங்களாம். ரெண்டு பேரும் சந்தோஷத்தோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா அம்மாண்ட கேட்டுட்டு சாப்பிட சாப்பாடு, குடிக்க நீர், அணைய ஆடைகள் எடுத்து சென்றார்களாம். போகும் வழியில் ஒரு பெரிய பாலைவனம் வந்துச்சாம். அங்கே எதுவுமே இல்லையா, இடமே ரொம்ப வறண்டு போயிருந்துச்சாம். ரெண்டு பேருமே சொல்லிகிட்டே போனாங்களாம். போகிற வழியில் ரெண்டு பேருக்குமே ரொம்ப தாகமாக இருந்துச்சாம். ரெண்டு பேருமே தண்ணி குடிச்சிட்டு, மித்ரன் தண்ணி குடிச்சிட்டு கவின் காலை தந்துட்டானா. கவின் ரொம்ப தண்ணி குடிச்சானா. பாதி தூரம் போயிட்டு கவின் கேட்டா, மித்ரன் கேட்டானா, கவின் கவின் இப்பயே தண்ணி குடிச்சு காலி பண்ணிட்டேனா, அங்கே போய் என்னடா பண்ணுவேன்னு கேட்டானா. அதுக்கு கவின் சொன்னானா, ஏ போடா, எனக்கு ரொம்ப தண்ணி தாகமாக எடுக்குது அப்படின்னானா. அதுக்கு மித்ரனுக்கு மித்ரனுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சான். மித்ரன் கவினை அடிச்சுட்டானா. கவின் வந்து பக்கத்துல இந்த மணலில் இன்று என் நண்பன் என்னை அடித்து விட்டான் எழுதிட்டானா. கவின் எழுதிட்டு போகும்போது மித்ரன் மித்ரனுக்கு ஒன்றுமே புரியலையாம். மித்ரனும் போயிட்டானா கூடிய. போ போகும் வழியில் ஒரு பெரிய ஒயாசிஸ் ஒன்று வந்துச்சான். ஒயாசிஸ்னா தமிழில் வந்து பாலைவன சோலை. அங்கே ரெண்டு பேரும் குதித்து விளையாடிட்டு இருந்தாங்களாம். அங்கே ரொம்ப குளிர்ச்சியாகவும் மரங்கள் நிறைந்து ந நிழலாகவும் இருந்துச்சாம். ரெண்டு பேரும் மித்ரனுக்கு போதுன்ட்டு எழுந்து வந்துட்டானா. கவின் வந்து குளிச்சுட்டே இருந்தானா, இந்த வெயிலுக்கு இதான் நல்ல தண்ணின்ட்டு. கவின் கொஞ்சம் கொஞ்சம் முழுங்க ஆரம்பிச்சானா. என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துனானா. மித்ரன் உடனே ஓடி வந்து அவனுடைய துண்டை போட்டு அவனை காப்பாற்றிட்டானா. அதுக்கப்புறம் கவின் ப ஒயாசிஸ் இருந்த பக்கத்துலேயே ஒரு பெரிய பாறை இருந்துச்சான். அதில் எழுதுனானா, இன்று என் நண்பன் என்னை காப்பாற்றி விட்டான். அப்பயே மித்ரனுக்கு ஒன்றுமே புரியலையாம். அதுக்கு வந்து மித்ரன் கேட்டானா, ஏன்டா நான் எது சொன்னாலும் தரையில் மண்ணில் எழுதுறேன் அப்படின்னானா. அதுக்கு கவின் சொன்னானா, நீ என்னை அடித்ததை நான் எப்பயே மறந்துட்டேன், அதனால தான் நான் மண்ணில் எழுதினேன். அது கால் பட்டு கைப்பட்டு காற்றால் அழியும், அதனால தான் நான் அதை எப்பயோ ப மறந்துட்டேன். இன்றைக்கி நீ என்னை காப்பாற்றிக்கிற, அது நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன், அதனால தான் இந்த பாறையில் எழுதி வச்சுக்கிறேன் அப்படின்னானா. இருவரும் பேசிக்கொண்டே அந்நாட்டுக்கு போய் சேர்ந்து விட்டார்களாம். என் கதையின் கருத்து, ஒரு நல்ல நண்பன் வேணும்னா அவங்க செய்த தவறை மறந்து அவங்களின் நல்ல குணத்தை மட்டும் புரிந்து கொண்டால் நட்பு பல வருடங்கள் நீடித்து நிலைத்து நிற்கும். திருவள்ளுவர் நட்புக்காக ஒரு திருக்குறளை எழுதி கூறியுள்ளார். முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. நன்றி, வணக்கம்.